நண்பர்களே வணக்கம். நம்முடைய விருத்தாசலம் அருகே எருமனூர் கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாக மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் குழந்தை தமிழரசன் அவர்களுக்கு ஏழை மக்களுக்கு ஒரு சுமார் நானூற்றி ஐம்பது பேர்த்துக்கு இலவச பட்டாவை வழங்கினார். அப்படி அந்த பட்டா வழங்குகிற பொழுது அந்த இடம் வீடு கட்டுவதற்கு போதுமான இடமாக இல்லை. எங்கு பார்த்தாலும் கருவேல முள்செடிகள் வளர்ந்திருந்தது. பாதைகள் சரியாக இல்லை, மின் விளக்கு இல்லை, குடிதண்ணீர் இல்லை போன்ற அடிப்படை வசதி இல்லாமல் கொடுக்கப்பட்ட அந்த இடம் அப்படியே கிடந்தது. யாரும் அந்த இடத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. காரணம், அங்கு அடிப்படை வசதிகள் இல்லாத காரணம்தான். ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென்று சில மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்து சில அதிகாரிகள் அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு பட்டாவை போட்டு கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பட்டாவை வாங்கிய பயனாளிகளுக்கு இதே போல ஒரு செயல் நடக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. மீண்டும் நாங்கள் பட்டா கொடுக்க இருக்கிறோம், உங்களுடைய ஆதார் அட்டையும் நகலையும் அந்த பழைய பட்டாமியுடைய நமூனா காப்பி ஜெராக்ஸையும் கொண்டு வந்து கொடுங்கள் என்று வருவாய்த்துறை சார்பில் எந்த முன்னறிவிப்பும் செய்யப்படவில்லை. ஒரு ஆட்டோ விளம்பரம் இல்லை, ப பத்திரிகைகளிலே விளம்பரம் கிடையாது. எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்து சுமார் இரநூத்தம்பது நபர்களுக்கு மேலாக புதியதாக பட்டாவை வழங்கியிருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் சரி என்று தெரியவில்லை. அந்த அந்த அளவிற்கு வருவாய்த்துறையினுடைய செயல்பாடு உள்ளது. அது மட்டுமல்லாமல் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாவுக்கு ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் என்று லஞ்சம் வாங்கி கொண்டு அதிகாரிகள் அதற்கு பட்டா கொடுத்திருக்கிறார்கள். இதற்கென்று சில புரோக்கர்களும் செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் என்று லஞ்சம் வாங்கி கொண்டு அதிகாரிகளுக்கு குறைந்த கணிசமான ரூபாய் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் என்ற பணத்தை கொடுத்து தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு பட்டாவை வழங்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு அங்கே வீடுகள் கட்டுவதற்கான பணிகள் தொடங்குவதற்கு வசதியாக இடம் சுத்தி இடம் சுத்தம் செய்யப்பட்டது. இதை தெரிஞ்ச பொதுமக்கள் தினந்தோறும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள், சாலை மறியல் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு மீண்டும் பட்டாவை நீங்கள் வழங்க வேண்டும், அதுதான் சரியானது நியாயமானதும் கூட. சில அதிகாரிகள் செய்த தவறுகளால் இந்த ஆட்சிக்கு அவப்பெயரும் கெட்ட பெயரும் உண்டாக்கியிருக்கிறது. அதை தவிர்க்கும் பொருட்டு உரிய பயனாளிகளுக்கு உரிய பட்டாவை உடனடியாக வழங்க வேண்டும். அதற்கு நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாகும்.